Just do what I say, okay?
Sir Sir, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு பெட்டாலியன் போலீஸ், ஹெலிகாப்டர், நாலஞ்சு மிஷின் கன்ஸ் வேணும் சார்.
Yeah.
பேங்க் ராபரி நடக்க போகுது sir.
Who told you?
அதை செய்ய போறவங்களே சொன்னாங்க சார்.
When?
எனக்கு அவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன், அப்ப சொன்னாங்க sir.
If you send the rest, how can you rob the bank?
அதான் சார் எனக்கும் அடுத்தவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். அவங்கள ரெட் ஹேண்டா பிடிக்கிறதுக்கு நானே அனுப்பிச்சு வச்சேன்.
You stupid, bloody idiot.
Oh oh yes sir, no sir, thank you sir.
Jumbo, you go arrest them right now. Otherwise I will dismiss you. I will kill you. You bloody.
ஏய், என்னங்கடி ரெண்டு பேர் மட்டும் திங்கிறீங்க? பசி உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். ஆளுக்கு ஒண்ணு எடுத்து வாயில வைங்க. சொல்லிட்டே இருக்கேன், தின்னுட்டே இருக்கீங்களா? உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்டி.
ஹேய், இந்த கைவிலங்க கழட்டட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை.
ஏன் இப்ப வச்சுக்க மாட்டியா? ம், அது நீதான் நம்மாளு. நாடி உனக்கு தனியா சொல்லணுமா? வை.
உனக்கு நேரம் சரியில்லை, அதான் டார்ச்சர் பண்றேன்.
ம் ம் ம்
நல்லா அனுபவிக்க போறேன். ம்.
ம் பரவாயில்லையே, சின்னதும் செட் ஆடும் போல இருக்கே. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து ஓட்டிட வேண்டியது.
Hands up, hands up, hands up,
தல, என்ன தலை துப்பாக்கிலாம்? நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஒரு காரங்கல்ல.
shut up. எங்க வீட்டுல எனக்கு ஏற்கனவே தண்டட்டி குத்திட்டாங்க. இன்னொரு வாட்டி நீ குத்தணும்னு பாக்காத, நடக்கவே நடக்காது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. ஒரு தடவை வேணா ஏமாறுவேன், இன்னொரு தடவை ஏமாறவே மாட்டேன்.
தல, என்ன சுட்டீங்க, நம்ம ஊர்ல பெரிய போராட்டம் நடக்கும். உங்க சிலையை உடைப்பாங்க, உங்க வீட்டு முன்னாடி தர்ணா நடக்கும்.
நீ நீ கன்ஃபியூஸ் பண்ற. கை தூக்கு, கை தூக்கு.
இவன் இம்சை தாங்கலையே. சார், நீங்க கண்ணை கீழே இறக்கல, கத்திய குழந்தை கழுத்துல இறக்கிடுவேன்.
வேண்டாம், குழந்தை ஒண்ணும் பண்ணாத, விட்டுரு.
குழந்தை கழுத்துல கத்தி வச்சிருவேன்னு சொன்ன உடனே கண்ணை கீழே வச்சிட்டீங்களே, இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது?
துப்பாக்கியை விட குழந்தை உயிர் தான் முக்கியம்.
புரியுது இல்ல?
ஆமா.
அப்ப குழந்தையும் கத்தியை நீ வச்சுக்கிட்டு கண்ணை என் கையில கொடு.
எதுக்கே?
கேள்வி கேட்காதடா வெத்து வேடு. உன்ன மாதிரி நான் கண்ணை வச்சுட்டு ஹேண்ட்ஸ் அப் சொல்லுவேன். நீ என்ன மாதிரி குழந்தைகிட்ட கத்தியை வச்சு மிரட்டுவேன்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்குது.
உடனே நான் பயந்து உங்ககிட்ட கண்ணை கொடுப்பேன். அதுக்கப்புறம் நீங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடலாம். எப்படி என் பிளான்? நல்லா இருக்குல்ல?
ஆமா,
ம், take this, give me the gun.
very good. ஆஹா, முதல்ல குழந்தை கொடு.
Okay
ஆ இப்ப வச்சுக்க.
okay, போடா வெண்ண.
Give me the baby. Stop it.
நான் கிறுக்கு நடந்து கூட கவலை பண்ணலடா, குழந்தை முன்னாடி கிறுக்கு ஆகிட்டேடா. இந்த தண்ட டிக்கெட்டை வச்சுக்காதடா. நீ கிடாரிப்பட்டிக்கு போனாலும் வேற எங்க போனாலும் அங்க நான் வருவேன்.
கார்த்திக்,
ம், சொல்லு.
உன்கிட்ட இருக்கிற திறமைய பார்த்து என் மனசுக்குள்ள உன் மேல ஆசை வந்துடுச்சு.
என்னது?
நிஜம்தான் கார்த்திக், போலீஸ்காரர்கிட்ட எனக்காக தானே ரிஸ்க் எடுத்த.
நல்லா கேட்டப்போ என்ன பண்றது? ஒரு பக்கம் உங்க வீட்டுக்கு நான் மாப்பிள்ளையா வந்தே தீருவேன்னு உங்க அம்மா கிட்ட சேலஞ்ச் பண்ணிருக்கேன். இன்னொரு பக்கம் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு உங்க அம்மா கையில தாம்பூல தட்டை வச்சுட்டு ரெடியா இருக்காங்க. நான் சேலஞ்சில ஜெயிக்கணும்னா உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தி என்ன லவ் பண்ணியே ஆகணும்.
அது
இதுல ஜெயிக்க போறது நானா இல்ல உங்க அம்மாவான்னு தெரியல.
நீதான் ஜெயிச்ச கார்த்திக்.
I love you. உன்ன மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு பொண்டாட்டி ஆகலைன்னா நான் ஒரு பெண் ஜென்மமே கிடையாது.
அட என் செல்லக்குட்டி, உண்மையா தான் சொல்றியா? இது இந்தியாவிலே சொல்லி கூடாதா? என் புஜ்ஜி குட்டி, என் பொண்ணு. இன்னும் எதுக்கு இந்த விலங்கு? அந்த பின்ன கூட.
ஆ
அதான் அதான் அதான். இப்ப பாரு. அது திறந்தாச்சு. இதுக்கு இருக்கிற அவசரப்படாத. ஓகேவா? ம், காட்டு. அது இங்க பார், உன் தங்கச்சி கவிதாக்கு இருக்கிற உணர்ச்சியில கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே. பாடியில ரியாக்ஷன் சுத்தமா இல்லையே. சரி, மனசை டெவலப் பண்ணு, உனக்கு ஏத்தவன் நிச்சயமா கிடைப்பான். லவ்வர்ஸ் இங்க இருக்கும்போது உனக்கு என்ன வேலை? சிவன் கோயில் நந்தி மாதிரி. சி சி போ போ அந்த பக்கம் போங்கறல. ஆளப்பாரு. C C C. Kavitha darling, நீ போய் உங்க அம்மா கிட்ட, அதாவது என் அத்தை கிட்ட சொல்லு, நாம கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டோம்னு.
போடா குரங்கு, போடா குரங்கு. Karthik, I love you Karthik. பாடியில ரியாக்ஷன் இல்லாதது எனக்கு இல்ல, உனக்கு தான். இருந்திருந்தா நான் எப்பவும் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். கவிதா உன்னை நிஜமாவே லவ் பண்றாளோன்னு நினைச்சு நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் அப்பவா நான் எல்லார் முன்னாடியும் உன்னைதான் லவ் பண்றேன்னு பெருமையா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
உன்னை நான் என்னவோ நினைச்சேன், இவ்வளவு ஷார்ப்பா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. என் மனசை புரிஞ்சு.
பாத்தீங்களா, என் தங்கச்சி பானுமதிக்கு சமமா இருக்கிற அந்தஸ்து எனக்கு இல்ல. இருந்தாலும் என் பையனை மருமகனா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அது என் அதிர்ஷ்டம். அவங்க பெருமை இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த துலாபாரம். என் தங்கச்சி எதிர்த்து நிக்கிற தைரியசாலியும் இல்ல, என் தங்கச்சிக்கு நிகரான கோடீஸ்வரனும் இல்ல. தராசு முள்ள சரி செய்யற அளவுக்கு ஆம்பளை உலகத்திலேயே கிடையாது.
வணக்கம் அத்தை. பாத்தீங்களா, இப்ப நீங்க மட்டும் இறங்கல, உங்க திமுரும் இறங்கிடுச்சு. உங்க பொண்ணு ஐயாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்பப்பா டேய் பிளகரி, பூவா தலையான்னு பாடுறா.
அதை என் அத்தை கிட்ட சொல்லு.
ஏய்
ஓய் நித்யா, இங்க வா.
நித்யா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நித்யா, நீ என்ன புரிஞ்சதா சரியா? நித்யா,
நம்ம ரெண்டு பேர் மனசு ஒன்னாயிடுச்சு. தடுக்கிறதுக்கு இடையில அவங்க யாரு? கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம ஓடி போனா அவங்களால தடுக்க முடியுமா? ஆசீர்வாதம் பண்றதுக்கு பெரியவங்க இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம குடும்பம் நடத்துறத அவங்களால தடுக்க முடியுமா? இப்படியெல்லாம் சொல்லுவேன் தானே நினைச்சேன். நாச்சியார் பானுமதி தேவியோட பொண்ணு கோடீஸ்வரர் ஜெயராஜ் வீட்டு மருமகளாக போறேன்னா போயும் போய் உன்ன லவ் பண்ணுவேன்னு ரொம்ப சீப்பா எடை போட்டுட்டல. ராகுல், நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தூக்கிட்டு போறதுக்கு எவனோ கிடாரி பெட்டிக்கார வந்திருக்கான், நீ பாத்துட்டு சும்மா இருக்கியே.
பாத்தீங்களா அத்தை? இலை உங்களுது, சுண்ணாம்பு உங்களுது, பாக்கும் உங்களுது. ஆனா செவக்கிற வாய் மட்டும் என்னது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. நான் வரேன் அத்தை, இந்தியாவில மீட் பண்ணுவோம்.
பானுமதி,
அண்ணா, பத்திரத்துல எழுதினது கூட மாறலாம், ஆனா இந்த பானுமதி கொடுத்த வாக்கு மாறாது. என் சின்ன பொண்ணு கவிதா உங்க பையனுக்கு தான்.
Good morning sir. போங்க சார்.
வாட்ச்மேன், கேட்ட மூடு.
அம்மா,
ரோஷத்துல இந்த வீட்டை விட்டு போன மனுஷன் வெக்கம் இல்லாம மறுபடியும் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வராரு?
பசி எடுத்தாலும் பட்னி கிடந்து சாகுற அளவுக்கு மானமுள்ள மனுஷன் பிச்சை கேட்டு வந்திருக்க மாட்டார். குடும்பத்து மேல உள்ள பிரியத்துல வந்திருக்காருன்னு நினைச்சாலும் அப்படி வந்திருக்க சான்ஸே இல்ல. ஏன்னா ஐயாவுக்கு ரோஷான்னு ஒண்ணு இருக்குல்ல, வழி மாறி வந்துட்டீங்களோ? எதுக்காக வந்தீங்க? எந்த நோக்கத்தோட வந்தீங்க?
பெத்த பொண்ணுங்களோட வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதேங்கிற அக்கறையில வந்த
பெத்த பிள்ளைங்களா? உங்க பிள்ளைங்க நீங்க யார் இருக்காங்க? இந்த வீட்டுல இருக்கிறது பானுமதி தேவியோட பிள்ளைங்க.
பானு,
வேண்டாம், என்ன அப்படி கூப்பிடாதீங்க. அந்த உரிமையை நீங்க இழந்து பதினேழு வருஷம் ஆச்சு.
நம்ம பந்தம் வேணா பிரிஞ்சு போயிருக்கலாம். நம்ம பொண்ணுங்களோட எதிர்காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த ஜெயராஜ் மனுஷ ரூபத்தில் இருக்கிற பாம்பு, அவன் பையனுக்கு நம்ம பொண்ணை கொடுக்க போறியா?
என் அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? அவர்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து இருக்கு. ஒண்ணுக்கும் உதவாத பட்டம் இல்ல. வாழ்க்கைய வாழ தெரிஞ்சவர். உங்களை மாதிரி வீண் விதண்டாவாதம் பேசுறவர் இல்ல. இன்னும் என்ன சொல்லணும்? என் கூட சேர்ந்து நின்னு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுன்னுதான் நிச்சயதார்த்தத்தை கூட நியூசிலாந்துல வச்சேன். தப்பி தவறி கூட கல்யாணத்துக்கு வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட மோசமான அப்பாவுக்கா எங்களை நீ பெத்த அப்படின்னு என் குழந்தைங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற கேவலமான நிலைமையை உண்டாக்கிடாதீங்க. போங்க இங்க இருந்து.
அம்மா, யாருமா அந்த ஆளு?
யாரோ பைத்தியக்காரன் வழி தவறி போய் இங்க வந்துட்டான். அதான் தெட்டி அமிச்சு.
ஹலோ மாஸ்டர், வணக்கம். என்ன காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு. இது என்ன அமிர்தம் நினைச்சிட்டீங்களா? விஷம்.
இது விஷம் இல்லப்பா. எவ்வளவு குடிச்சாலும் என்னுடைய கவலைகள் தீரவே தீராது.
ம், அப்படி என்ன சார் பிரச்சனை? உங்களுக்கு யாரும் இல்ல, அதனாலதான் நான் உங்களுக்கு துணையா வந்தேன். உங்க கவலையை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்ல, அதை விட்டுட்டு உங்களுக்குள்ளே கும்பிட்டு இருந்தா எப்படி? உங்க பிரச்சனை தான் என்ன சொல்லுங்க.
ராஜபூபதி என்னோட உயிர் நண்பன், பெரிய கோடீஸ்வரன். தன்னோட சித்தி பொண்ணு பானுமதி தேவியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். ராஜபூபதியோட மனைவிக்கு சீமந்தம் நடந்துட்டு இருக்கும் போது பானுமதி தேவியோட பெரியமா மகன் ஜெயராஜ் அங்க வந்து ஒண்ணு இல்லாத எனக்கு எப்படி தான் தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ராஜபூபதியை கேட்டான். எனக்கு கோபம் வந்து ஜெயராஜ் அடிக்க போனேன். அப்ப என் மனைவி வந்து தடுத்தா. ஜெயராஜ் சொன்ன வார்த்தை தாங்க முடியாத பூபதி தன்னோட சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு பத்து வருஷமா தேடி அலைஞ்சேன். கடைசியா தகவல் கிடைச்சது. அதுக்குள்ள அவன் மனைவி செத்து போயிட்டாங்க.
இது ஏன் சோறு? இது ஏன் சோறு?
தம்பி,
நீங்க
நான் தான்ப்பா உங்க மாமா.
மாமாவா?
அப்பா எங்கப்பா?
உள்ள இருக்காரு.
ஜெய ராஜபூபதி, என்னடா அது இப்படி ஆயிட்டியடா? இதுக்கெல்லாம் நான் தானே காரணம்.
வாடா வாடா போல.
வேண்டாம், நான் நிமிஷங்களை எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி பேசாதடா. உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு குழந்தைகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்டா.
வேண்டாம் வேண்டாம், சொத்துக்காக மறுபடியும் இவங்களை அனுப்புனேங்கிற கெட்ட பேர் எனக்கு வேண்டாம்.
இல்லடா, இவங்க உன் குழந்தைங்கன்னு தெரியாம நான் வளர்க்கிறேன்டா. நீ எதுவும் பேசாத, என் பேச்ச கேளு.
வேண்டாம் வேண்டாம்.
தம்பிகளா ரெடி ஆகுங்க. அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்.
பெரியவனே சின்னவனே, உங்களை ஆதரிச்சு அடைக்கலம் கொடுக்கிற இவரோட வீட்டுக்கு
அப்பா
உங்க ரெண்டு பேரால எப்பவும் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுப்பா.
அப்படியே செய்யறோம். மாமா குடும்பத்துக்கு எங்களால தலகுனிவு வர விட மாட்டோம்ப்பா.
வர விட மாட்டேன்ப்பா.
அந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அனாதைங்கன்னு சொன்ன பானுமதி தேவி முதல்ல அன்பா கவனிச்சுக்கிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பசங்களும் என் பொண்ணுங்களும் ரொம்ப அந்யோன்யமா பழகுனாங்க. என் பொண்ணுங்களுக்கு சமமா அந்த பசங்க மேலையும் பானுமதி தேவி அன்பு காட்ட ஆரம்பிச்சா. இத பார்த்து பொறுக்க முடியாத அந்த ஜெயராஜ் என் பொண்டாட்டி கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்ல ஆரம்பிச்சு அவன் பேச்ச கேட்டு அந்த பசங்களை வெறுக்க ஆரம்பிச்சான். அந்த பசங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்து நானே அவங்கள பாத்துக்கிட்டேன். ஒரு நாள் நான் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுல வந்து பார்க்கும்போது அங்க அந்த பசங்க இல்ல. தப்புனால என்னன்னு தெரியாத அந்த பசங்க மேல அனாவசியமா திருட்டு பட்டம் கட்டி திட்டம் போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான்சென்ஸ்! பச்சை குழந்தைங்க அவங்க எப்படி திருடுவாங்க?
ஆமா, டைமண்ட் நெக்லஸ், நகை, பணம் எல்லாம் சேர்த்து கோடி ரூபாய்க்கு மேல.
வாய மூடு. இது யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும். அனாவசியமா குழந்தைங்க மேல பழி போடாத.
ஏன் வேற யார் செஞ்சிருப்பாங்க? சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த பிச்சைக்கார பசங்க தான் இதை செஞ்சிருப்பாங்க.
பானு, பானு, அவங்க யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்ட.
ஏன் உங்களுக்கு பிறந்தவங்களா அவங்க? பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. பொண்டாட்டி சொத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ரோஷம் வேறையா? அவங்க திருடினதுல உங்க பங்கு எவ்வளவு?
சீச்சி, நீ இவ்வளவு கேவலமா பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ இருக்கிற வீட்டுல இனி நான் இருக்க மாட்டேன். பானு, நான் சொல்றத தெளிவா கேட்டுக்க. எப்ப நீ பண்ணது தப்புன்னு உணர்றியோ அப்பதான் நான் அந்த பசங்களோட வீட்டுக்குள்ள வருவேன்.